Kalyanamalai சுயம்வரம் அறிமுகமே, கண்ணோடு கண்ணும் நெஞ்சங்கள் சேர கலந்திடும் திருமணமே. பெண்ணுக்கு ஏற்ற பிள்ளையை தேடி படாத பாடு போதும், கண்ணுக்கு இமையாய் ஜோடி பொருத்தம் அமையும் சந்தர்ப்பம். பெண்ணுக்கு ஏற்ற பிள்ளையை தேடி படாத பாடு போதும், கண்ணுக்கு இமையாய் ஜோடி பொருத்தம் அமையும் சந்தர்ப்பம். கல்யாண மாலை, கல்யாண மாலை, சுயம்வரம் அறிமுகமே, கண்ணோடு கண்ணும் நெஞ்சங்கள் சேர கலந்திடும் திருமணமே. கல்யாண மாலை.
Kalyanamalai 25ஆம் ஆண்டு சிறப்பு பேச்சரங்கம் வெற்றியின் கதை கேளு, சென்ற வார தொடர்ச்சி.
ஸோ நிறைய பேர் கேட்பாங்க, எப்படி நீங்கள் நெகட்டிவ் கமெண்ட்ஸை ஹேண்டில் பண்ணுறீங்க அப்படின்ட்டு. உண்மையாக சொல்கிறேன், எனக்கு பாதித்ததே கிடையாது. எனக்கு பாதிச்சதே கிடையாது. நான் வந்து ஒருத்தன், நான் பிரியாணியை வந்து இவ்வளோ பேர் சாப்பிட்றீங்க, இங்கே பாருங்கள், பிரியாணியை வந்து ஒரு பிரியாணிலே வந்து 2000 கேலரி இருக்குது, அதனால நீங்கள் வந்து பிரியாணியை பாதியாக சாப்பிடுங்க, 1000 கேலரி இப்போ சாப்பிடுங்க, சுட வச்சு நீங்கள் அடுத்த நாள் சாப்பிட்லாம் அப்படின்னு சொன்னதுக்கு ஃபஸ்ட்டு கமெண்ட்டை போடுறான், இப்படி சாப்பிட்றதுக்கு செத்து போகலான்டா. அப்புறம் அதுக்கு இன்னொரு கமெண்ட்டு, என்னோட சப்ஸ்கிரைபரே, செத்துப்போ யார் வேணாண்ணா அப்படிங்கிறாங்க. ரைட்? ஸோ இன்னும் அந்த அளவுக்கு வந்து நெகட்டிவ் கமெண்ட் எனக்கு வந்து பாதிச்சதே கிடையாது. Because I know that this is what I will say even when somebody wakes me up from my sleep. So இப்போ இன்னொரு பிரச்சனை என்னென்னா, இப்போ எல்லாருக்குமே அட்டென்ஷன் ஸ்பேனே கிடையாது. அதாவது நீங்கள் இவ்வளோ நேரம் இங்கே இருந்து இந்த ஸ்பீச்சை கேட்குறது நீங்கள் எப்படி கேட்குறீங்கன்னு எனக்கு உண்மையில தெரியல. ரைட்? எல்லாருக்கும் வந்து ஷார்ட் அட்டென்ஷன் ஸ்பேன் தான். இப்போ ராஜா சார் மாதிரியோ பாரதி மேம் மாதிரியோ வந்து ஒரு ஆர்டிகுலேட்டட் ஸ்பீச், ஒரு தமிழ் அவ்வளவு வளமாக பேசுகிறதுக்கு நல்லா விரும்பி கேட்கலாம். இப்போல்லாம் வந்து ஒரு ரீல் போட்டு வச்சுக்கோங்களேன், ஒருத்தன் கமெண்ட் பண்ணுறான், டாக்டர் ரொம்ப போரிங்காக இருக்குது டாக்டர், ரொம்ப லாங்காக இருக்குது, கொஞ்சம் சுருக்கமாக சொல்லுங்களேன் அப்படிங்கிறான். டேய், ரீலே மொத்தமே 60 செகண்ட் தான்டா, இதை விட சுருக்கமாக எப்படா சொல்கிறது அப்படின்ட்டு நான் சொல்கிறேன். ஒரு ரீலில் போட்டேன், smoking causes pancreatic cancer, it will kill you in 6 months அப்படிங்கிறேன். ஃபஸ்ட்டு கமெண்ட்டு, என்ன டாக்டர் ஜோக்கே இல்லைங்கிறான்.
ஸோ அந்த மாதிரி வந்து மசாலாவை கலந்து அட்டென்ஷன் ஸ்பேனை வந்து சஸ்டெயின் பண்ணுறதுக்கு ரொம்ப ரொம்ப கஷ்டப்படுறாங்க. அப்போது கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள், ஒரு content intermittent fasting is good for you அப்படின்னு சொல்லணும். நம்பர் 2, அதை மசாலா தடவி சொல்லணும். மூணாவது, ஒரு நிமிஷத்தில் சொல்லணும். ஓகே, அப்போது அந்த இன்டர்பிரிட்டேஷன் பாருங்கள், அந்த interpretation can be very very different for many people. For example, ஒரு நடந்த ஒரு உண்மையான ஒரு விஷயம் சொல்கிறேன். இப்போ யார் யாரெல்லாம் வந்து சளியோ காய்ச்சலோ வந்தால் ஃபார்மசியில் போய் மாத்திரை வாங்குவீங்க? எதுக்கு? டாக்டர்கிட்ட போனால் எங்கள் அம்மாவே பண்ணுவாங்க, ஏம்மா டாக்டர்கிட்ட போக மாட்டேங்க, டாக்டர்கிட்ட போனால் காசு பிடிங்கிறான்டான்னு. ஃபார்மசியில் போனால் அவர் என்னமோ கொடுப்பாரு, வாங்கிக்கலாம் அப்படின்ட்டு. ஃபார்மசியில் கொடுக்குறது என்ன? ஆன்டிபயோட்டிக். ஓகே, நான் வந்து ஒரு வீடியோ போட்டேன், இந்த மாதிரி அமெரிக்காவில் டாக்டர்ஸ் ப்ரிஸ்கிரிப்ஷன் இல்லாமல் ஆன்டிபயோட்டிக் நீங்கள் வாங்கவே முடியாது, வாங்கவே முடியாது. ஆனால் இப்போ நம்ம இந்தியாவில் வந்து ஒரு ஃபார்மசி ஸ்டோரில் நம்ம போனோம்னா அவன் கொடுக்குறதே ஆன்டிபயோட்டிக் தான், அதுவும் ஸ்ட்ராங்கர் டோஸ் ஆஃப் ஆன்டிபயோட்டிக்ஸ். இதே மாதிரியே போயிட்டே இருந்துச்சு அப்படின்னா 10 வருஷம் கழிச்சு நார்மலாக ஒர்க் பண்ணுற ஆன்டிபயோட்டிக் ஒர்க் பண்ணாது, ஆன்டிபயோட்டிக் ரெசிஸ்டன்ஸ் வரும். அதனால ஆன்டிபயோட்டிக்கை நீங்கள் பார்த்து யூஸ் பண்ணுங்க அப்படின்ட்டு இவ்வளோ பெரிய கண்டென்ட்டை 1 மினிட்ல வந்து நான் சொல்லணும், சரிங்களா? அதையும் என் ஃப்ரெண்டு சரவணகுமார் ஜோக்கை வச்சு சொல்லணும். சரின்னு சொல்லிட்டு எல்லாம் 1 மினிட் ரீலை வந்து போட்டு போனாச்சு. நல்ல நல்ல ரெஸ்பான்ஸ் இருந்துச்சு. Many people were aware of the antibiotic usage. 2 வாரம் கழிச்சு நான் அமெரிக்காவில் வந்து கேஸ்ட்ரோஎன்ட்ராலஜிஸ்ட் ப்ராக்டிஸ் பண்ணிருக்கேன். மத்தியானம் 12 மணி, இங்கே மிட் நைட். ஓகே, இங்கே மிட் நைட்டு என்னோட ஃப்ரெண்டு மலர் ஹாஸ்பிட்டல் இருக்கான். அவன் வந்து is an ICU doctor. ஐசியூவில் லங் இன்ஃபெக்ஷனுக்கு வந்து இவன் ஆன்டிபயோட்டிக் எழுதுறான். இவன் சொல்கிறான் என்கிட்ட, டேய் பால், நீ என்னடா சொல்லி வச்ச? dr pal சொல்லியிருக்காரு ஆன்டிபயோட்டிக் நான் கேட்க மாட்டேன், எடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நீ பாட்டு ஏதாவது ஒன்று சொல்லிட்டு போயிடுற, இவர் பாட்டு ஒத்த காலில் நிற்கிறாருன்னா ஒரு கால் அவருக்கு ஏதாவது ஆயிடுச்சு அப்படின்னா நீ தான் பொறுப்புன்னு. அந்த காலுக்கு அப்புறம் ஒரு மணி நேரம் நான் இன்னொரு காலில் இருந்தேன் அந்த பேஷண்ட்டை கன்வின்ஸ் பண்ணுறதுக்கு. அவர் dr pal சொன்னாதான் நான் ஆன்டிபயோட்டிக் எடுப்பேன் அப்படின்ட்டு என்கிட்டே சொல்கிறான். So content consumption should be very very critical. உங்களோட என்விரான்மெண்ட்டில் என்னென்னலாம் முக்கியமோ அது மட்டும் எடுத்துக்கணும். அதுதான் வந்து ரொம்ப முக்கியம், ரொம்ப ரொம்ப முக்கியமான
Kalyanamalai.
Experience the essence of regal splendor. Maharani Collection from NAC Jewelers.
Kalyanamalai 25ஆம் ஆண்டு சிறப்பு பேச்சரங்கம் வெற்றியின் கதை கேளு தொடர்கிறது.
ஃபைனல் திங், social media இல்லாமல் நம்ம இருக்க முடியாது. அது வந்து it's a given. Okay, எப்படி ஸ்ட்ரெஸ் இல்லாமல் வாழ்க்கை இருக்க முடியாதோ social media இல்லாமல் வாழ்க்கை இல்லை. அந்த சோஷியல் மீடியாவை எப்படி நம்ம நல்லதாக யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு நம்ம பார்க்கணும். Social media is not bad. Everything has its positive and negatives. Social media also has its positives and we want to focus on the positives alone. Okay, number 1, நீங்கள் பிஸியாக இருக்கீங்க, உங்கள் சோஷியல் மீடியா டைமை வந்து உங்களுக்கு கன்சியூம் பண்ணுது அப்படின்னா ஒரு நாளைக்கு டெடிக்கேட்டட் social media time அப்படின்ட்டு வச்சுக்கணும். ஒரு அரை மணி நேரம், அது நைட்டாக இருக்கலாம், காலையில் இருக்கலாம், ப்ரிஃபரபிளி காலையில் ஆர் மத்தியானம் ஆர் சாயங்காலம் ஒர்க் முடிஞ்சதுக்கப்புறம். நைட்டு வேண்டாம், சாயங்காலம் 7 மணிக்கு மேதில் இந்த மாதிரி பிரைட் லைட்ஸோ சோஷியல் மீடியாவில் ஃபோன் லைட்ஸை பார்த்தோம்னா உங்களோட சர்க்கேடியன் ரித்தம் வந்து அஃபெக்ட் ஆகும். ஸோ அதனால ஒரு சாயங்காலம் ஒர்க் முடிஞ்சதுக்கப்புறம் ஒரு அரை மணி நேரம் டைமர் வச்சு, நீங்கள் டைமர் வச்சு நான் இவ்வளோ தான் நான் பார்ப்பேன், இவ்வளோ தான் கன்சியூம் பண்ணுவேன், இவ்வளோ தான் நான் க்ரியேட் பண்ணுவேன் அப்படின்ட்டு அந்த இடத்துல கொஞ்சம் அவேராக இருந்து சோஷியல் பபுளில் மாட்டிக்காமல் நம்ம பார்க்கணும். நம்பர் 2 வந்து don't trust info, நம்ம ஏற்கனவே பேசிட்டோம். முக்கியமான ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன். கோவிட் டயத்தில் வந்து எங்களோட வாட்ஸ்அப் குரூப்பில், எங்கள் ஃபேமிலி வாட்ஸ்அப் குரூப்பில் வந்து எங்கள் பெரியப்பா அனுப்புறாரு, கோமியத்தால் கொரோனாவை கொல்வது எப்படி அப்படின்ட்டு. அதுக்கு நான் I replied back, bullshit. அதுக்கு அவர் சொல்கிறார், அதுவும் யூஸ் பண்ணலாம். அதுக்கு அந்த மெசேஜை லைக் பண்ணி எங்கள் சித்தப்பா அருமையான பதிவு நண்பாவா. ஓகே, ஸோ அதுக்கப்புறம் மூணாவது, no phones before sleep. Will you are you with me? No phones before sleep 30 minutes ரொம்ப ரொம்ப முக்கியம். எனக்காண்டி இந்த ஒன்றே ஒன்று பண்ணுங்க, நான் ரொம்ப ரொம்ப சந்தோஷப்படுவேன். ஓகே, ஸோ கடைசியாக நான் என்ன சொல்வேன்னா purpose. Okay, what is the purpose of all this? Okay, இவங்க எல்லாம் சக்ஸஸ் பேசுனாங்க, ஃபினான்ஷியல் சக்ஸஸ் பேசுனாங்க, ஆண்டர்பிரினியல் சக்ஸஸ் பேசுனாங்க, அவங்களோட எஜுகேஷனல் சக்ஸஸ் பேசுனாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் சக்ஸஸ்ங்கிறது வந்து it needs to be a longer form, longer sustainable version. என்னோட சக்ஸஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்னால் மற்றவங்களுக்கு என்ன ஹெல்ப் ஆகுது, அந்த ஹெல்ப்பு எனக்கு திருப்பியும் வர்றப்ப I feel very happy. I'll give an example. For example, நான் வந்து சாக்ரமெண்டோ கலிஃபோர்னியாவில் ஒரு சின்ன சிட்டியில் உட்காந்து நான் வீடியோ போடுறேன். ஓகே, அந்த இன்டர்மிட்டன்ட் ஃபாஸ்டிங்கிற ஒரு கான்செப்டில் பார்த்துட்டு, ஓ பரவாயில்லையே இது நல்லா இருக்கே, இது நம்மளோட லைஃப் ஸ்டைலுக்கு வந்து சஸ்டெயின் ஆகும் அப்படின்னு நினச்சி அவங்க டாக்டர்ஸ்கிட்ட டிஸ்கஸ் பண்ணி அவங்க வந்து அந்த ஃபாஸ்டிங் மெத்தடை வந்து அடாப்ட் பண்ணுறாங்க. நான் மலேசியாவில் வந்து ஒரு டாக் ஷோக்கு போயிருந்தேன். அந்த டாக் ஷோ முடிஞ்சதுக்கப்புறம் ஒரு 45 வயசு அம்மா அவங்க வந்தாங்க. ஸ்டேஜில் எல்லாரும் வந்து என்னோடய ஃபோட்டோ எடுக்கிறதுக்காண்டி வந்து இருந்தாங்க. அவங்க வந்துட்டு அவங்க சொல்கிறாங்க, தம்பி நீ வந்து 39 வயசு இருப்ப, நீ எனக்கு தம்பி தான், இருந்தாலும் பரவாயில்ல, உன்னால் என்னோட மென்ஸ்ட்ரல் சைக்கிள்ஸ் எல்லாம் வந்து நார்மலைஸ் ஆயிடுச்சு. பிசிஓஎஸ் ரொம்ப நாளாக இருந்துச்சு, கம்ப்ளீட்லி நார்மலைஸ் ஆயிடுச்சு. ரொம்ப நாளாக நான் கஷ்டப்பட்டு ஐவிஎஃப் எல்லாம் போய் சரியாகாத ப்ரெக்னென்சி உங்களை இன்டர்மிட்டன்ட் ஃபாஸ்டிங்கை வச்சு நான் ப்ரெக்னென்ட் ஆயிருக்கேன் அப்படின்னு சொல்லி எல்லாரும் முன்னாடி காலில் விழுந்துட்டாங்க. என்னால் அந்த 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 moment was a turning moment for me. So நான் ஒரு இடத்துல சாக்ரமெண்டோலேருந்து போடுறது வெஸ்ட் கோஸ்டில், அப்படியே ஆப்போசிட் மலேசியாவில் இருக்கிற ஒரு அம்மாவோட லைஃப்பை வந்து நான் மாற்றிருக்கு அப்படின்னா நான் என்னமோ கரெக்டாக பண்ணுறேன்.
ரைட்? அந்த ஒரு சக்ஸஸ் இருக்கு பாருங்க, அந்த ஒரு success will keep me going and that will keep you also going. அந்த என்ன உங்களை வந்து அடுத்த லெவலுக்கு வந்து கொண்டு போகும் அப்படின்ட்டு உங்களுக்கு தான் தெரியும். அது நம்பர் 1. நம்பர் 2, முன்னாடி சொன்ன மாதிரி சின்ன வயசுலேருந்தே உங்களுக்கு ஒரு டேலண்ட்டு ஒளிஞ்சு இருக்கும். அது கண்டிப்பாக உங்களுக்கு தெரியும். இப்போ என் கேஸில் பார்த்தீங்கன்னா, நான் எப்படி வந்து சாரோட pattimandram ஓ இல்லை பாரதி மேம் pattimandram ஓ பார்க்குறப்ப எனக்குள்ள ஒரு ஸ்பார்க் வருதோ, இப்போ நான் பேசுகிறதுக்குமே அது ஒரு எக்ஸாம்பிள் அப்படின்னு நான் சொல்லுவேன். ஏன்னா எப்படி இருந்தாலும் அது நான் வெளியே வந்துடும். இப்போ நான்லாம் வந்து இந்த பேஜில் வந்து பேச நான் எதிர்பார்த்தது கூட கிடையாது, எதிர்பார்த்தது கூட. நான் பாட்டு ஒழுங்காக கேஸ்ட்ரோஎன்ட்ராலஜி படித்தேனா, அமெரிக்காவில் வீடு வாங்கினேன்னா, என் ஃபேமிலி, என் ஒய்ஃபு, என் குழந்தைங்க, நாங்கள் நல்லா இருந்தால் போதும் அப்படின்னு நினச்சிருக்கலாம். நான் இப்போ நிறையா பேர் அப்படி தான் நினைக்கிறாங்க. நானுமே அப்படி தான் இருந்தேன் until I came to social media. Social media வந்ததுக்கப்புறம் தான் எனக்கே தெரிஞ்சு, ஸோ இவ்வளோ பேர்கிட்ட இப்படி கூட ஹெல்ப் பண்ணலாமா அப்படின்ட்டு. ஸோ அந்த ஒரு இன்னர் இன்டென்சிட்டி ஃபீலிங்கை தயவு செஞ்சு கேப்சர் பண்ணிக்கோங்க. அது இப்போ டெலிவரி ஆனாலும் பரவாயில்ல, ஆகாட்டியும் பரவாயில்ல, கண்டிப்பாக ஒரு சமயத்தில் வெளியே வரும். ஓகே, அதனால அந்த டேலண்ட்டை கண்டிப்பாக நர்ச்சர் பண்ணுங்கள். நம்பர் 2. மூணாவது, என்னை பொறுத்த வரைக்கும் சக்ஸஸ்ங்கிறது வந்து மற்றவங்க நம்மளை எப்படி இருக்காங்கன்னு பார்க்குறது கிடையாது, நம்மளால் மற்றவங்களுக்கு என்ன ஆகுது அதான் வந்து சக்ஸஸ். ஸோ இப்போ என்னோட கேஸில் பார்த்தீங்கன்னா, எனக்கு ரொம்ப நாளாக ஒரு வருத்தம் என்ன அப்படின்னா, நம்ம ஊரில், நம்ம இந்தியாவில், தமிழ்நாட்டிலையும் சரி எல்லாத்துலேயும் சரி, சேரிட்டி அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் வந்து இருக்குது. ஆனால் இன்னும் நல்லா இருந்திருக்கலாமே அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் எனக்கு ரொம்ப ரொம்ப ஒரு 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 உறுத்தக்கூடிய ஒரு விஷயம். ஸோ இப்போ அதனால நாங்கள் என்ன பண்ணோம் அப்படின்னா, நான் வந்து சோஷியல் மீடியா இருக்கிற மணி எல்லாம் ஜென்ரேட் பண்ணுறதெல்லாம் we contribute to our non-profit organization called Aishwaryam Trust in Madurai, where they support elderly patients. அவங்களால எந்திரிச்சு கூட போக முடியாது, பாத்ரூம் கூட போக முடியாது, அவங்களால வந்து ஃபினான்ஷியல் பவர் இருக்காது, மேன் பவர் இருக்காது. 24/7 ஒரு ஃப்ரீ நர்சிங் கேரு 10 வருஷமாக பண்ணிகிட்டு இருக்கோம். 50 பேர் கூட இருக்காங்க. அவங்க போகிறதே முக்கால்வாசி அவங்க இறந்து போனதுக்கப்புறம் தான். ஸோ அந்த அளவுக்கான அந்த ஒரு ஹாஸ்பிஸ் கேர் அப்படிங்கிற ஒரு டிபார்ட்மெண்ட்டே வந்து நம்ம தமிழ்நாட்டில் வளர்ந்துக்கிட்டு இருக்கு. இப்போ தான் வளருது, இன்னும் வளரணும். அதுக்காக நம்ம என்ன முடியுமோ அது பண்ணுவோம் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் நான் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கேன். ரெண்டாவது, we are also running a free school. It's called புன்னகை பூக்கள் அப்படின்ட்டு மதுரையில். இந்த ஃப்ரீ ஸ்கூல் எதுக்கு அப்படின்னா, செரிப்ரல் பால்சி கிட்ஸ், அதாவது பிறக்கிறப்ப மூளை பாதிப்பு இருக்கிறவங்க, அவங்களால மூவே பண்ண முடியாது, ரொம்ப ரிஜிடாக இருப்பாங்க, பயங்கர வந்து ஹைப்பராக இருப்பாங்க. அவங்கெல்லாம் வந்து நிறையா பணக்கார பசங்க இருக்காங்க. அதான் முக்கியம், பணக்கார பசங்க இருக்காங்க. அவங்களுக்கு பணம் இல்லைங்கிற வந்து பிரச்சனை கிடையாது, அவங்கள பார்த்துக்கிறதுக்கான மேன் பவர் கிடையாது. ஸோ அந்த மேன் பவர் இல்லாட்டினா கூட, ஃபினான்ஷியல் பவர் இல்லைனா கூட, நாங்கள் இந்த ஸ்கூல் நடத்துகிறப்ப ஒவ்வொரு தடவையும் அந்த ஸ்கூலுக்குள்ளே என்டர் ஆகிறப்ப எனக்கு கிடைக்கிற சந்தோஷம் வேறு எதுவுமே நிகரே கிடையாது, நிகரே கிடையாது, நிகரே கிடையாது.
ஸோ இந்த மாதிரியான ஒரு பர்பஸ் ஆஃப் லைஃப், இதுதான் நான் பர்பஸ் ஆஃப் லைஃப்னு பார்க்குறேன். நான் உண்மையிலே சொல்கிறேன், social media வர்றதுக்கு முன்னாடி எனக்கு இதெல்லாம் வந்து கொஞ்சம் கூட ஒரு ஆக்ஷனபிள் ஐட்டமாகவே எனக்கு இருந்திருக்கே இருந்திருக்காது. இந்த மாதிரியான ஒரு சோஷியல் பர்பஸ் இருக்குது அப்படின்ட்டு எனக்கு தெரிஞ்சுக்கிறது இருக்காது. அதே மாதிரி உங்கள் வாழ்க்கையிலுமே கண்டிப்பாக ஒரு சோஷியல் பர்பஸ் இருக்கும். அந்த சோஷியல் பர்பஸ் மட்டும் நீங்கள் என்ன அப்படின்னு கண்டுபிடிச்சிட்டீங்க அப்படின்னா அந்த பர்பஸை நீங்கள் ஃபில் பண்ணாலே உங்களோட வாழ்க்கை உங்களுக்கே தெரியாமல் கண்டிப்பாக நல்லா போகும். வாய்ப்பளித்ததுக்கு நன்றி.
Thank you doctor. Social மீடியாவோட பவரை பற்றி சொன்னார் டாக்டர். இன்னைக்கு நீங்கள் இங்கே பேசியிருக்கிற டாக்கோட வேல்யூ என்னன்றது ஒரு 3-4 மந்த்ஸில் உங்களுக்கு தெரிய ஆரம்பிக்கும். ஏன்னா kalyanamalai மேடையில் 15 வருஷத்துக்கு முன்னாடி, 20 வருஷத்துக்கு முன்னாடி பேசின டாக்லாம் இப்போ வைரலாக போயிட்டுருக்கு. ஸோ அதுதான் பவர் ஆஃப் social media. குவிக்காக சம்மரைஸ் பண்ணிடலாம். இன்றைக்கி பேசின 4 ஸ்பீச் நீங்கள் கேட்டது வரைக்கும் முதல் விஷயம் கனவு பற்றி பேசினாங்க. ட்ரீம்ஸ், பெரிய சாதிக்கணும்னு ஒரு கனவு இருக்கணும் நம்மளுக்கு. அதை தாண்டி அந்த கனவுக்கு அப்துல் கலாம் கொடுத்த டெஃபினேஷன் தான் சூப்பர். அதுக்கு வேற எந்த டெஃபினேஷனும் கொடுக்க முடியாது. தூக்கத்தில் வருவது கனவு இல்லை, உன்னை தூங்க விடாமல் இருப்பது தான் கனவு. அது ரொம்ப அழகாக பேசினார் KP Ramasamy sir. ஜெயிக்கணுன்ற ஒரு வெறி இருக்கணும் இல்லை, ஒரு டிசையர் இருக்கணும் இல்லை நம்மளுக்கு. அதனால் அந்த டிசையர், பசி இருக்கிறவன் தான் சாப்பிடுவான், தாகம் இருக்கிற குதிரை தான் தண்ணி குடிக்கும். ஸோ அதை ஜெயிக்கணுன்ற அந்த அந்த வெறி இருக்கும் போது தான் நம்ம எல்லாருமே வெற்றியாளராக முடியும். மேடம் பேசும்போது ரொம்ப அழகாக சொன்னாங்க, உங்கள் சைல்ட்ஹுட் ட்ரீம்ஸ் நர்ச்சர் பண்ணுறது, அது வந்து ஒரு சப்போர்ட் சிஸ்டம் எவ்வளோ இம்பார்ட்டன்ட், ஒரு மாமனார் மாமியார் எவ்வளோ இம்பார்ட்டன்ட், அப்பா அம்மா எவ்வளோ இம்பார்ட்டன்ட், குறிப்பாக ஹஸ்பண்ட். அன்றைக்கி அந்த ராமன் சார் பற்றி அவங்க பேசும்போது இன்றைக்கி அவர் யாருன்னு பார்க்கணுன்னு எல்லாருக்குமே ஒரு ஆசையாக இருக்குல்ல. ஒரு வருஷம் நான் இங்கே இருக்கிறேம்மா, நீ போய் ஜெயிச்சுட்டு வான்னு சொன்ன அது அந்த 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 மாமனிதர். அது மாதிரி ஒரு சப்போர்ட் சிஸ்டம் இருக்கும்போது சூப்பராக இருக்கும். ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க, behind every successful women there is a great mother in law and there is even bigger super domestic help பண்ணுவாங்க. நம்ம வீட்டில் இருக்கிற நமக்கு வீட்டுக்கு வேலை செய்கிறவங்க இருக்காங்களா, அவங்களோட சப்போர்ட் சிஸ்டமும் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். Murali சார் பேசும்போது சொன்னார், வேல்யூஸ் பற்றி அவ்வளோ ஸ்ட்ராங்காக பேசினார். அவங்க அப்பா சொல்லி கொடுத்த அந்த 3 விஷயம், பர்சனல் ஒழுக்கமாக இருக்கட்டும், ஒரு ஆர்கனைசேஷனல் சக்ஸஸாக இருக்கட்டும், எந்த ஆர்கனைசேஷன்லாம் ஸ்ட்ராங் வேல்யூஸில் பில்ட் பண்ணுறாங்களோ அவங்க காலம், அதாவது 25 வருஷம் இல்லை, 50 வருஷம் இல்லை, 100 வருஷம் தாண்டி ரொம்ப செழிப்பாக இருக்கக்கூடிய விஷயத்த ரொம்ப எளிமையாக சொல்லிட்டு போயிட்டார். டாக்டர், நீட்லெஸ் டு சே, நான் டாக்டர் தான், கேஸ்ட்ரோஎன்ட்ராலஜிஸ்ட் தான் அப்படின்னு சொன்னாலும் அவருடைய ஸ்ட்ரென்த் அண்ட் டேலண்ட் எதில் இருக்குது அப்படின்னா, ஒரு ரொம்ப காம்ப்ளெக்ஸான விஷயத்த ரொம்ப எளிமையாக சொல்லக்கூடிய விஷயத்த. ஸோ நமக்கு கடவுள் கொடுத்துருக்க அந்த ஸ்ட்ரென்த்தையும் டேலண்ட்டையும் எவ்வளோ யூஸ் பண்ண முடியுமோ யூஸ் பண்ணும்போது நம்ம கவுண்ட்லெஸ் நம்பர் ஆஃப் பீப்புளை ரீச் பண்ண முடியும். மிகப்பெரிய கைத்தட்டலோட இந்த நிகழ்ச்சியை நிறைவு செய்யலாம். நன்றி, வணக்கம். Thank you.
Tamil Nadu foundation Houston சாப்டரின் பொன் விழா, கல்யாண மாலையின் வெள்ளி விழா. தமிழர்கள் அமர்க்களமாய் வாழும் அமெரிக்காவின் டெக்சஸ் மாகாணம் மதுரை மீனாட்சி திருக்கோவிலை நினைவூட்டும் விதமாக கம்பீரமாக எழும்பி நிற்கும் ஸ்ரீ மீனாட்சி அம்மன் திருக்கோவிலின் தெய்வீக வளாகம். ஹியூஸ்டன் வாழ் பேச்சாளர்களோடு திருமதி கவிதா ஜவஹர், திரு சுஜித்குமார் சிறப்பு பேச்சாளர்களாக பங்கேற்க புலவர் ராமலிங்கம் தலைமையில் கலகலப்பான pattimandram.
Kalyanamalai Houston pattimandram அடுத்த வாரம். உங்கள் வீட்டு வரனுக்கு மிகச் சிறப்பான இல்வாழ்க்கை துணை அமைய பதிவு செய்து கொள்ளுங்கள் kalyanamalai.com.
36 வருட அனுபவம், 23 கிளைகள் கொண்ட சிறந்த சுற்றுலா நிறுவனம் மதுரை ஸ்ரீமுருகன் டிராவல் ஏஜென்சி.
போத்தீஸின் சாமுத்திரிகா பட்டு.
சர்வ லட்சணங்கள் நிறைந்த காஞ்சிப்பட்டு.
kalyanamalai kalyanamalai சுயம்பரம் அறிமுகமே. கண்ணோடு கண்ணும் நெஞ்சங்கள் சேர கலந்திடும்.